பயணிகள் நிழற்குடை திறப்பு விழா வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் துணை மேயர் பங்கேற்பு. திருப்பூர் PN road சாந்தி தியேட்டர் அருகில் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து கட்டப்பட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் நிழற்குடை அமைக்கப்பட்டுள்ளது. அதன் திறப்பு விழா வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் KN Vijayakumar ribbon வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் மாநகராட்சி துணை மேயர் பாலசுப்ரமணியம், இரண்டாம் மண்டல தலைவர் கோவிந்தராஜ், மாமன்ற உறுப்பினர் குமார், கொங்கு நகர் பகுதி கழக செயலாளர் PK முத்து, கோல்டன் நகர் பகுதி கழக செயலாளர் ஹரிஹரசுதன், வார்டு செயலாளர்கள் மணிகண்டன், தங்கவேலன், அர்ஜுனன், ஜெகநாதன், நாச்சிமுத்து, கனகராஜ், IT wing மோகன் மற்றும் மகளிர் அணியினர் வித்யா, பானுமதி, ஜெயந்தி, ஜெயக்குமாரி, சரஸ்வதி, இளைஞர் அணி ஜெகதீஸ்வரன், கொண்டப்பன், ராஜேந்திரன், ராகுல் பிரசாத், சபரிராஜன், பச்சையப்பன், மோகன், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள், பெரும் தொழிலாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.